Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் வெஜிடபிள் பிரிஞ்சி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, அது வந்து ரொம்ப ஸ்வீட்னஸ் தரும். ரொம்ப கம்மியாகவும் சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்து தேங்காய் பால் சேர்த்து செய்கிறோன்றதை இந்த வீடியோ மூலிமா எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் எண்ணெய் சரிபாதியாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மூணு டம்ளர் சேர்த்துருக்கோம் அரிசி. அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது காஞ்ச உடனே இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மூணு டம்ளருக்கு மூணு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு அன்னாச்சி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, இது எல்லாமே சேர்த்துட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை ஒரு வதக்கு வதக்குனதுக்கு அப்புறமா வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் நல்லா கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாது. ஒரு வதக்கு வதக்குனதுக்கு அப்புறமா வந்து நாலு பச்சை மிளகாய், உங்களுக்கு பச்சை மிளகா காரமே போதும்னா நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனால நாலு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வெஜிடபிள் பிரியாணி செய்யும்போது புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரெண்டு கொத்து வந்து புதினாவும் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லியும் சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா அலசிட்டு சிம்முலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு வதக்கு வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இது வந்து குட்டி குட்டி தக்காளிக்கு ஒரு டம்ளர் வீதமாக ரெண்டு, மூணு டம்ளருக்கு ஆறு தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லைட்டாக இது வந்து சுண்டி எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுன்னுக்கோங்க. ரொம்ப வந்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரமே போதுன்னா அதுவே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு மிளகாய் தூளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகாய் தூள் சேர்க்கறதுனால தனியாத்தூளும் சேர்க்குறோம். இதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா, உங்களுக்கு பிரியாணி மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம் கரம் மசாலா. சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் வந்து தயிர், கெட்டியான தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும்.
அந்த தயிர் வந்து நல்லா வதங்கி ஒரு ஒரு நிமிஷம் வதங்கி அந்த க்ரீமியாக ஆகும். அது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் வீதமாக மூணில் ஒரு பாகம் மட்டும் நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு ரெண்டு பாகத்துக்கு தண்ணி எடுத்துருக்கோம். அதாவது ரெண்டு டம்ளர் வந்து தேங்காய் பால், நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மொத்தம் ஆறு டம்ளர் மூணு டம்ளருக்கு. இப்போ வந்து நம்ம கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நம்ம லைட்டாக வந்து வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கிரும். இது பாருங்கள், நல்லா வந்து அந்த மசாலாவெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி காலையில் செஞ்சோம்னா நைட்டு வரைக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நம்ம குடித்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து உப்பு கரிக்கிற மாதிரிக்கு இருக்கணும். சேர்த்த பிறகு இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்து சேர்க்கும்போது சாப்பாடு வந்து நீண்ட நேரம் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. நம்ம நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் இது. சேர்த்த பிறகு கொஞ்சமாக நம்ம கலருக்காக ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து புளிப்பு கம்மியாக இருக்குது, அதுக்கு வந்து கொஞ்சோண்டு லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்தோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். தயிர் சேர்த்தனால சாதம் சாஃப்டாகவும் இருக்கும். நெய் சேர்த்தனால நம்மளுக்கு வந்து நல்லா பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பாதி தண்ணி வற்றினதுக்கு அப்புறமா சும்மா லைட்டாக அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு டம் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து டம் போட்டிருக்கோம். ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் வந்து செய்கிறதுனால, ஈய பாத்திரத்தில் செய்கிறதுனால இடையில இடையில வந்து நம்ம கிளறி விட்டோம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு சூப்பரான சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.